தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர். பட் கொஞ்சம் சோகமாக இருக்கேன்.
ஏன் சோகமா இருக்கீங்க?
அடா ஆமாங்க, நீங்கள் இந்த பாகுபலி படம் பார்த்துருக்கிறீங்களா?
ஆமா, சூப்பரா இருக்கு அந்த படம்.
ஆமாம், அந்த பாகுபலி படத்தில் அப்படியே பாகுபலி நடந்து போவார், பின்னாடி கட்டப்பா அப்படியே போய் கத்தி எடுத்து அப்படியே முழுக்க ஒரு குத்து குத்துவாப்புல.
ஆமா, நம்பிக்கை துரோகம்.
அது என்னது? துரோகம், நம்பிக்கை துரோகம்.
துரோகம்.
ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை துரோகத்தை தான் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பண்ணியிருக்கிறாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிக்கும்.
மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் கட்டப்பா ரேஞ்சில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா
அதுவும் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, நேற்றைய முந்தைய தினம் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மதுரைக்கு வந்தார்.
ஆமா
மேலவளவு போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக வந்தார்.
ஆமா.
அப்படியே அந்த மேலவளவு விடுதலை களம் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 65 அடி உயரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பம்
விண்ணை தொடும் அளவிற்கு அந்த.
விண்ணை தொடும் அளவிற்கு அந்த பகுதியிலே அவ்வளோ பெரிய உயரமான கொடிக்கம்பம் எங்கேயுமே கிடையாது.
ஆமா,
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கொடிக்கம்பம். அந்த கொடிக்கம்பம் வந்து அப்படியே சாதி ஒழிப்பை பறைசாற்றி அப்படியே அழகாக பறந்து இருக்குது
சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை
அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு அணுதினமுமே அந்த காற்று அசைவுகளுக்கு ஏற்ற மாதிரி அசைஞ்சு சாதி ஒழிப்பை பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. அந்த கொடிக்கம்பத்தை நேற்றைய முந்தைய தினத்தில் அண்ணன் திருமாவர்கள் வந்து தன்னுடைய பொற்கரங்களால் அப்படியே ஏற்றி வச்சார். அழகா ஏற்றி வச்சுட்டு போனார் இல்லையா?
ஆமா,
ஏற்றி வச்சுட்டு போன ரெண்டாவது நாளே என்ன பண்ணாங்கன்னா, இன்றைய தினத்தில் நம்ம காவல்துறை அதிகாரிகளும் சரி, வருவாய்த்துறை அதிகாரிகளும் சரி, இருக்கிற எல்லா வேலை வெட்டியும் விட்டு போட்டு வந்து கொடிமரத்தாகற்றதான் என்னுடைய முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவருடைய பொற்கரங்களால் ஏற்றி வைக்கப்பட்ட அந்த கொடி கம்பத்தை காவல்துறை அதிகாரிகளும் வட்டாட்சிய பொறுப்பாளர்களும் அகற்றி இருக்கின்றார்கள்.
இது இன்னைக்கு தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இது நம்பிக்கை துரோகம் இல்லையா?
இந்த நம்பிக்கை துரோகம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா வந்து பார்த்தோம்டா, மேலவளவு போராளிகள் யார் என்பது தெரியும் நல்லா.
யாரு யாரு சொல்லிருங்க, நிறைய பேர் தெரியாது, வீடியோ பார்க்க நிறைய பேர் தெரியாது.
அவர் திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர்.
திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் தான் melavalavu murugesan.
அதை திமுக கொண்டாட வேண்டியது, அந்த போராளியை வந்து
ஆமா, அரசியல் உரிமை போராளியாக கொண்டாட வேண்டியது.
கொண்டாட வேண்டிய தேவை இருக்கு.
ம்
ஆனா அதையெல்லாம் விட்டுவிட்டு அண்ணன் திருமா அவர்கள் வந்து பார்த்தோம்னா அது ஒரு விடுதலை களம் கட்டுகிறார், அமைக்கிறார்.
ம் ம்
கொடி ஏறக்குறைய எத்தனை வருஷம் அந்த இடத்துல பறந்துருக்கு?
நடந்திருக்கு.
97, 90ல இருந்தே கொடி இருந்தாலும் கூட 97ல இருந்து அந்த கொடி வந்து ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல பறந்துகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஏதோ நேத்தா பறந்துச்சு, அந்தந்த இடத்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெருங்கொடியா மாறி இருக்கே தவிர, ஆனா புதுசா கொடிமரம் உண்டலாம்
ம் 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 பல ஆண்டு காலமாகவே அந்த கொடி பறந்து இருக்குது.
பறந்துகிட்டு இருக்கு. அந்த கொடிமரத்தை புடுங்குறதுல கவனம் செலுத்துகிற வருவாய்த்துறையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும்,
இருக்கிற எல்லா வேலை ஒட்டியும் விட்டுப்புட்டு
எதை புடுங்குறாங்க? எதை புடுங்குறாங்க?
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடி கம்பத்தை.
இதுதான் அவங்களுடைய வேலை.
மக்களுக்கு பாதுகாப்பு தர்றது வேலை கிடையாது.
கிடையாது.
அதே மாதிரி உயர் நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்கு?
என்ன கொடுத்துருக்குது?
பஞ்சம் இல்லத்தை
பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. அதான் இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாங்கள் நீதிமன்ற உத்தரவை வந்து அப்படியே பயங்கரமாக நிலைநாட்டிடுவோம், நாங்கள் விட மாட்டோம்ல, நாங்கள் எதிர்த்து ரிட்டு மனு கூட போட மாட்டோம், எங்க கொடி பறக்கலன்னா கூட பரவாயில்ல, எவன் கொடியும் பறக்கக்கூடாது, நாங்கள் இந்த கேஸை எதிர்த்து நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மறுபடியும் நாங்கள் ரிட்டு மனு போட மாட்டோம், எல்லார் கொடியும் போகட்டும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்றாங்க, கொடிமரத்தை அகற்ற சொல்லிட்டாங்க.
சட்டமன்றத்தோட தீர்மானம் போட மாட்டான்.
இதையும் கூட இணையதள கொத்தடிமை எல்லாம் பண்றாங்க. பார்த்தியா, இதாண்டா திராவிட முன்னேற்ற கழகம், வாங்க நீதிமன்ற உத்தரவை எப்படி அமல்படுத்துறோம் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பெருமையாக சொல்லிக் கொள்கின்ற அந்த இணையதள அடியாட்களை பார்த்து நம்ம ஒரு சில கேள்வி கேட்டுருவோம். பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கறதுக்கு துப்பு இருக்குதா?
நீதிமன்ற உத்தரவு இருக்கு.
நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருக்குது, பஞ்சமி நிலத்தை மீட்டு தர வேண்டும் சொல்லி உத்தரவு கொடுத்திருக்குது.
ஆமா,
இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு, குறிப்பா பறையர் சமுதாய மக்களுக்கு எந்த ஒரு அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பஞ்சமி நிலத்தை தரல, நீதி கட்சிகள் பஞ்சமி நிலத்தை தரல. அன்றை இருந்த ஆங்கிலேயர் திரமன் ஹீர் அவர்கள் 14 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை கொடுத்தாரு. யாருக்கு
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர்.
கொடுத்தாரு?
ஆமா,
அந்த பஞ்சமி நிலத்தை பறையர்களுக்குள்ளேயே, அதாவது பட்டியல்
பறையர் சமூகமா இருக்கலாம், தேவேந்திர இன்றைக்கு தேவேந்திர வேளாளரா இருக்கலாம், அருந்ததியரா இருக்கலாம், இந்த பட்டியல் சமூக மக்கள் தான் பயன்படுத்த முடியும்.
சமுதாய மக்கள் பயன்படுத்த முடியும், இவங்களுக்குள்ளேயே தான் வித்துக்கிற முடியும், வாங்கிக்கிற முடியும்.
விற்பனை செய்தாலும் இவர்கள் தான் விற்க முடியும்.
ஆனா இன்னைக்கு அந்த 14 லட்சம் பஞ்சமி நிலம், 14 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் யாருடைய கைகளில் இருக்குது?
எம்பிசிஐல இருக்கு, ஓபிசிஐல இருக்கு, ஓசிஐல இருக்கு, அரசியல் அமைச்சர் கையில இருக்குது, அதை விட மிகப்பெரிய அதிகாரிகள் கையில இருக்குது இந்த பஞ்சம் நிலம்.
இருக்குது இருக்குது இருக்குது, கையில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி தர முடியுமா?
இது நீதிமன்ற உத்தரவு தான்.
நீதிமன்ற உத்தரவை வாங்கி தர முடியுமா?
இந்த மக்கள்கிட்டயே
உடனடியாக அமல்படுத்துங்க பாப்போம். ஒரு பெரிய போலீஸ் போர்ஸ் இறக்கி விட்டு வந்து, எப்பா நீ வெளியே போகும்போது இங்க இருக்க அனகாபுத்தூர் மக்களை வந்து வெளியேற்றுறீங்களே, அந்த மாதிரி பஞ்சம் நிலத்துல யார் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாத்தையும் விரட்டி அடித்து விட்டு அந்த நிலங்களை மீட்டு நம்ம மக்கள்கிட்ட கொடுக்க முடியுமா?
நான் தரேன் லிஸ்ட். வாடிப்பட்டி தாலுகால மட்டும் எவ்வளவு பஞ்சம் நிலம் இருக்குன்னு நான் தரேன். இது அமைச்சர் மூர்த்தி எடுத்து கொடுக்குற துணிச்சல் இருக்கா?
இருக்குதா?
கொடிமரத்தை புடுங்க சொல்ற துணிச்சல் இருக்கிற அமைச்சர் மூர்த்தியை பார்த்து கேட்கிற இந்த கேள்வி.
நீதிமன்ற உத்தரவு,
பஞ்சம நிலத்தை கொடுக்க சொல்லி வாடிப்பட்டில் இத்தனை எவ்வளவு ஏக்கர்னுக்கு நான் டேட்டா தரேன். உன்னால துணிச்சல் இருந்தா, வீரம் இருந்தா இந்த பஞ்ச நிலத்தை மீட்டு இந்த மக்கள்கிட்ட குடுவாப்பான்.
நீதிமன்ற உத்தரவு,
கொடிமரத்தை மட்டும் புடுங்க சொல்றீல, நான் கேட்கிறேன், கொடிமரத்தை புடுங்க சொல்றீல, போலீஸ் போர்ஸ் இறக்குறீல, வருவாய்த்துறை இறக்குறீல, உண்மையிலே வீரனா இருந்தா, உண்மையிலே உனக்கு துணிச்சல் இருந்தா நீ இந்த பஞ்ச நிலத்தை மீட்டு கொடுக்க சொல்லுவாப்பா.
ம் ம் கொடுக்க முடியுமா?
ஓ வீரத்தை பாராட்டுறான்.
நாங்க நீதிமன்ற உத்தரவு நாங்க அமல்படுத்துறவங்க நாங்க, அதனால நாங்க விட மாட்டோம். நாங்க ஏன் கொடி பறக்கலாம் பரவாயில்ல, எவன் கொடி பறக்கக்கூடாது, நாங்க நீதிமன்ற உத்தரவு அமல்படுத்துவோம். இந்த பஞ்சமலத்தை மீட்டு கொடுங்க பாப்போம். அப்ப எந்த அளவுக்கு இதுல தலைவா நீங்க சொன்ன மாதிரி இந்த பஞ்சமிலம் யாருடைய கைகளில் இருக்குது? பிசிஎம்பிசி மக்களுடைய கைகளில் இருக்குது.
ஆமா,
பிசிஎம்பிசி மக்கள்கிட்ட நிலத்தை வாங்கினா அப்படின்னா நாளைக்கு நம்ம ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்.
அவங்க ஆல்ரெடி போட மாட்டாங்க.
அவங்க ஆல்ரெடி போட மாட்டாங்க, திமுக போட மாட்டாங்க, அது வேற விஷயம்.
ஆமா.
ஆனா வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மக்கள்கிட்ட இந்த நிலங்கள் இருக்குது, அதனால வாங்கி தரக்கூடாது அப்படின்ற மாதிரி மெத்தன போக்கு கடைபிடிக்கிறாங்க.
நிலம் இல்லாத போதே வந்து கொத்து கொத்தாக திருமா முன்னாடி இருக்கிறாங்க. ஒருவேளை நிலம் வந்துட்டா இவங்க நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாங்கன்னு பயம்
ஆளுகின்ற அதாவது அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்து வந்துருவாங்கன்ற மாதிரி பயம். சரி, ஸோ அந்த மாதிரி பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுப்பதற்கு இவங்களுக்கு துப்பு கிடையாது.
பயம், அந்த அச்சத்துல தான்.
இருக்கிற எல்லா வேலை வெட்டியும் விட்டுப்புட்டு போய் கொடிமரத்தை அகற்றதான்ப்பா எங்களுடைய முக்கியமான வேலை போய் நிற்கிறாங்க. சரி, ரெண்டாவது கேட்பான். அதே மாதிரி நம்ம நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தாங்க, பள்ளி கல்லூரிகளில் இருக்கின்ற சாதி பெயரை நீக்குங்கள் அப்படின்ட்டாங்க. தெருக்களுடைய சாதி பெயரை நீக்குங்கள் சொன்னாங்க. சோ பள்ளி கல்லூரிகள்ல தெருக்கள்ல இருக்கிற சாதி பெயரை நீக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு துணிச்சல் இருக்கின்றதா? நீதிமன்ற உத்தரவு சொல்றீங்களா குடிமரம் அகற்றுறத?
ஐயா, இங்கே துணிச்சலும் கிடையாது, வீரமும் கிடையாது. அவங்களுடைய வீரம் துணிச்சல் எல்லாமே பட்டியல் சாதிட்ட மட்டும்தான் காமிப்பாங்க, வேற யார்ட்டையும் காமிக்க மாட்டாங்க.
ஒருவேளை அவங்க ஓட்டே வேணான்றாங்களோ?
ஐயா, உங்களுக்கு என்ன ஓப்பன், அதாவது ஓப்பன் டிக்ளர்.
பட்டியல் சமுதாய மக்களுடைய ஓட்டு எங்களுக்கு வேணாம்ப்பா அப்படின்றாங்களோ?
திமுக பொறுத்த வரைக்கும் பறையர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, அருந்ததியர் ஓட்டும் தேவையில்லை, ஏன் பத்தாவதுக்கு சிறுபான்மை ஓட்டு எனக்கு தேவையில்லை, நீ உனக்கு பிரச்சனை இல்லை வரமாட்டேன், ஆளை விட்றான்றாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா, வாக்குறுதி கொடுத்தாங்க சிறுபான்மை மக்களுக்கு.
ஆமாம்,
நீண்ட நாட்களாக சிறைகள் இருக்கிற அந்த சிறை கைதிகள் நாங்கள் விடுவிப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லி திராவிட முன்னேற்றம் சொன்னாங்க. விடுவீங்க, விடுதலை பண்ணல, செய்யல.
ஒன்றுமே செய்யலை. ஆமாம்
ஸோ அந்த மாதிரி ஒருவேளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் தேவைன்ற ஒரு மெத்தன போக்கில் இருக்காங்களோ, அதனால தான் விடுதலை சிறுத்தை கட்சி கொடிமரத்தை அப்படிங்கிறாங்களோ. இல்லை அது மட்டும் கிடையாது, ஒருவேளை இந்த பாட்டாளி வர்க்கங்களுடைய வாக்குகளும் எங்களுக்கு தேவை நினைக்கிறாங்களோ.
ஆமாம்
ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் பண்றாங்க இல்லையா, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கொடிமரத்தை பிடுங்குறாங்க.
ஆமாம்.
அப்ப அந்த மாதிரி எங்களுக்கு அந்த ஓட்டுகள் வேணாம்னு சொல்றாங்களோ
பொதுவாக வந்து பார்த்தோம்னா எந்த கொடிமரம் இருக்கக்கூடாது, எவை ஓட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்ற முடியும்.
அப்படின்றமா.
அப்போ நாங்கள் ஆட்சிக்கே வர வேணாம்னு நினச்சிட்டாங்க.
இல்ல ஆமா தோழர், இப்ப அப்படியே தான் இருக்க முடியும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க.
ஆமாம்
நீதிமன்ற உத்தரவு யாரு கொடுத்தாங்க? vck கொடிமரத்தோடு சொன்னாங்களா? இல்ல இல்ல, அனைத்து கொடிகளும் தான் சொன்னாங்க.
ஆமாம்
அப்ப இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிமரமும் அங்க அகற்றப்படுகின்றதுல.
ஆமாம்.
அப்ப ஒரு ஆளுகின்ற அரசாங்கம், ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? ஒரு எதிர்த்து ரிட் மனு போட்டு வந்துருக்கணும்,
சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கணும்.
நிறைவேற்றிருந்திருக்கணும். பண்ணாங்களா?
பண்ணலைல.
பண்ணல. அப்ப இது எப்படி எடுத்துக்கிறது? அப்ப how is possible? இவங்க உட்காந்து சமூக வலைத்தளங்கள்ல நீதிமன்ற உத்தரவை திராவிட முன்னேற்றம் அமுல்படுத்துகின்றது அப்படின்னா நமக்கு உட்காந்து வகுப்படுத்திக்கிறாங்க இவங்க. சரிங்களா?
நீதிமன்ற உத்தரவு பல உத்தரவு கொடுத்துருக்கு, எந்த உத்தரவும் இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை.
இல்லை நான் என்ன கேட்குறேன், ஏங்க
பள்ளி கல்லூரில் சாதி பேர் எடுக்க சொல்லுங்க முதல்ல, அதை பார்ப்போம்.
நீதியரசர் சந்துரு வந்து பல நாள் போராட்டம் பண்ணி பல ஊரு ஊரா தெரு தெருவா அலைஞ்சு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அந்த அறிக்கையில வந்து பள்ளி கல்லூரிகள் இருக்கிற சாதி பேரை நீக்க சொல்றாரு. அதே மாதிரி பள்ளிகளுக்குள்ள இருக்கிற சாதி சார்ந்த அடையாளங்கள் நீக்க சொல்றாரு. அதையெல்லாம் அமல்படுத்துவதற்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முடியல. ஆனா இங்க என்ன பண்ணாங்கன்னா இருக்கிற கொடி கம்பத்தை மட்டும் போய் எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன
இதில் பாருங்க, பர்டிகுலராக வந்து தமிழ்நாட்டிலே வந்து கொடிமரங்களை பிடுங்குற பஞ்சாயத்து மதுரை மாவட்டத்திலே நடக்குது.
ம் ம் ம்
எல்லா மாவட்டத்திலும் இருந்தால் கூட ஒரு ஆட்டை சொல்லிட்டாங்க, எதிர்த்து இருந்தால் விட்டு போயிடுறாங்க, போலீஸ் விட்டுறாங்க, எல்லாமே விட்டுறாங்க, வேணாம் அப்படின்னு போயிடுறாங்க.
ம் ம்
மதுரை மாவட்டத்தில் மட்டும் தொடர்ந்து இதே வேலை, கொடிமரத்தை பிடுங்குற வேலையில மட்டும்தான் வேற வேலை மற்ற வேலையெல்லாம் கிடையாது.
ம் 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 ஆ என்னங்க புது கதையா சொல்றீங்க?
இதுதான் அமைச்சருக்கு வேலை. எனக்கு தெரிஞ்ச அமைச்சர் மூர்த்திக்கு வந்து என்ன வேலை தெரியுமா? ஆமாம், வெளிச்சநத்தத்தில் அவர் வீடு பெரிய வீடாக இருந்துச்சு வெளிச்சநத்தத்தில்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதை விட ஒரு பெரிய கொடிமரம் ஏற்றுட்டாங்கன்னு உடனே பிடுங்கிட்டாரு. உடனே இதுக்கு வந்து ஊன்றதுக்கே ஊண்டவே விடாது அப்படின்னு சொல்லி அதை விட நான் 60 அடியை திருப்பி 40 அடியாக போட்டு மறுநாள் ஊன்றாங்க.
ஐயா அதுக்காக தான் கொடுக்குனாரா? ஆ ஆ
அதில் வந்து பார்த்தோம்னா ஆரைய சேலையை பிடிச்சி இழுத்துட்டாங்க விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் மேலே வழக்கு.
ம் வழக்கு
அதில் அன்னை திரும்ப வந்து அந்த கொடியை ஏற்றுறாரு.
ஏற்றி வைக்கிறாரு, அவரே ஏற்றி வைக்கிறாரு.
அதில் வந்து பாவங்க அவங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை எதுவுமே செய்யலை.
ம் ம்
அதிகாரிகளை வந்து வந்து சேலையை பிடிச்சி இழுத்தாங்கன்னு வழக்கு போட்டு அவங்க போராட்டம் பண்ணி கடைசியில் எங்களை விடுங்கடான்னு சொல்லி தப்பிச்சிருக்காங்க.
வழக்கு போட்டு. ம்
இதெல்லாம் யாருடைய தூண்டுதல் நடக்குது?
அடப்பாவிங்களா. சரிங்க, அது மட்டும் கிடையாது தலைவா.
ஆ
இங்கே நீதிமன்ற உத்தரவு நாங்கள் அமல்படுத்துகிறோம்னு சொல்கிறீங்களே, எனக்கு இன்னொரு கேள்வியும் கூட இருக்குங்க.
ஆ
நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோ போட்டோம். பாலமேடு ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் பறையர் சமுதாய மக்களுடைய மாட்டையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க, வழிகாட்டுதல் கொடுத்தாங்க.
கிராம வரிசையாக
நான் ஆதாரம் கூட வச்சிருக்கேன். இருக்கு, அதை நம்ம அப்படியே வச்சிருக்கோம். இந்த இருக்கு, அவங்க கொடுத்த அந்த ஆர்டர் காப்பி இருக்குது, சரிங்களா? இந்த நீதிமன்ற உத்தரவை கடந்த ஒரு 4 வருடமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அமல்படுத்தவில்லை. 8வது மாடாக மரியாதை மாடாக பறையர் சமுதாய மக்களுடைய மாடு அவிழ்த்து விட வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற நம்ம நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவை இன்றளவும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அமல்படுத்தாதற்கான காரணங்கள் என்ன? ஏதோ நீதிமன்ற உத்தரவு தானே?
காரணம் என்ன தெரியும் ஐயா? பறையர்கள் எத்தனை நீதிமன்றம் நீதி இதெல்லாம் உத்தரவாக இருந்தாலும் சரி, வேற எந்த சாதி விளிம்புநிலை மக்கள் ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்தால் அந்த உத்தரவு வந்து காவல்துறையோ வருவாய்த்துறையோ நடைமுறைப்படுத்தாது. அங்கே ஒரு நுண்டி சாக்க சொல்லி பிள்ளையார் சொல்லியை போட்டு விட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
ஆனால் வந்து இந்த மக்களை அப்படியே ஒன்றை பிடுங்கணும் ஒன்றை காலி பண்ணணும் அப்படின்னு நினச்சா உடனே வருவாய்த்துறை வரும், காவல்துறை வரும், எல்லா துறையும் வரும்.
இல்லை என்ன, இல்லை என்ன தலைவா, எனக்கு என்னன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு எக்கச்சக்க வேலை இருக்குது சரிங்களா?
ஆமாம்,
எத்தனையோ கிரைம் நடந்துக்கு இருக்குது. ம் பாவம் அவங்க வந்து நம்ம அரசாங்கம் சொல்றதை கேட்பாங்க.
போலீஸ் எல்லாம் குறை சொல்லக்கூடாதுங்க. போலீஸை குறை இல்லை, அவங்க வந்து அவங்க நிறைய போலீஸ் சொல்கிறாங்க எங்களுக்கு வேற எத்தனையோ வேலை இருக்குது, இந்த கொடிமரத்தை பிடுங்க சொல்லி இந்த மக்கள்கிட்ட எங்களை போட்டு சித்திராவோடுதுன்னு நிறைய போலீஸே சொல்கிறாங்க.
தலைமை சரியில்லைன்னு சொல்லுங்க.
தலைமை இல்லை, இங்கே இருக்க அமைச்சர் தூண்டுதல்.
அதாங்க தலைமை
நான் என்ன கேட்குறேன், அமைச்சர் வந்து பார்த்தோம்னா ஒரு வேளை வந்து அவருக்கு வந்து இனிமேல் வந்து பட்டியல் சாதி ஓட்டை வேணாம்ட்டாருன்னு வேலை.
அப்பதான் சொல்லிட்டாரு நினைக்கிறேன்.
ஆமாம், அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து அமைச்சர்னு சொல்லிட்டாரு, எனக்கு வந்து இங்கே பறையர் ஓட்டம், தேவேந்திர குல வேளாளர் ஓட்டம், அருந்ததியர் ஓட்டம், உன் ஓட்டே வேணாம்டா, நான் கொடிமரத்தை பூரா முடுங்க வேணான்றாரு.
ம் ம் அதாங்க எனக்கு எதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இருக்கிற எல்லா வேலையை ஒட்டி ஒட்டுப்புட்டு பாவம் இந்த தாசில்தார், விஏஓ, ஆர்ஐ இவங்க எல்லாத்தையும் கூட்டி போய் அவங்களுக்கு பட்டா கொடுக்குற வேலை இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க வேண்டிய வேலை இருக்கும்.
சாதி சான்றிதழ் இருக்குது, இன்கம் சர்டிஃபிகேட் இருக்குது, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்கு.
சுடுகாட்டுக்கு கொடுக்குற வேலை
அது போக வந்து ஒருத்தர் செத்தானா பொழைச்சானா ஆக்சிடென்ட் ஆச்சா அவனுக்கெல்லாம் பல்வேறு வேலைகள் இருக்கு.
வேலை கொடுக்க வேண்டியது இருக்குது.
அதுக்கடுத்து நிலம் இருக்கு, வேலைகள் இருக்கு.
சுடுகாட்டுக்கு பாதை அளந்து தர வேண்டிய வேலை வந்து இருக்குது. மேலே உள்ளது சுடுகாட்டுக்கு இன்னமும் பாதை கிடையாது. அந்த பாதையை வந்து நீங்கள் வந்து அளந்து கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குது. அதை கூட அளந்து தருவதற்கு துப்பு இல்லை இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு. ஆனால் இருக்கிற எல்லா வேலை ஒட்டியும் விட்டு விட்டு இதுதான்டா என்னுடைய முதன்மை வேலை அப்படின்ற மாதிரி குடிக்கம்பத்தை அகற்றுறாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் என்ன மனநிலை இருக்கிறீங்க?
ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு கொடி மரத்தையும் பாருங்க. முதல் கொடி புதூரில் தான் அண்ணன் திருமா முத முத ஏத்துறாரு. அந்த கொடி மரத்தை முத பிடுங்குறேன்,
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அடையாளம்.
முத முத ஏத்துற கொடியை. அப்ப என்ன பாக்குற, டேய் உன் கொடி நீ எங்க ஏத்துறியோ அந்த மொத கொடியை பிடுங்குறிய, உன்னால என்ன பிடுங்க முடியும்னு பாடுறான்னு சவால் விடுறேன்.
ம் சவால் விடுறாங்க.
சவால் விடுறேன், அதே உண்மை.
ம் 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 ம்
நீ சவால் விடு, நீ எப்படி ஜெயிப்பேன்னு பாப்போம்னு நாங்களும் சவால் விடுறோம்.
ஆமாம், பொதுமக்கள் விடுறாங்க.
பொதுமக்கள் நாங்க சொல்லல, பொதுமக்கள் எங்கிட்ட சொன்னதை சொல்றேன்ப்பா, நான் சொல்லல.
ஆமாம், நம்ம சொல்லலாம், சொன்னதை சொல்கிறோம். ஆமாம், சரி.
சவால் விடுறாங்க. அமைச்சர் மூர்த்தி தான் முடுங்க சொல்றாருன்னு தெரியும்.
ம் ம் ம்
அந்த மூர்த்தி வந்து எந்த தோல்வினாலும் நாங்க தோக்கடிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அதான் பார்த்துங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமா, அதை விட ஒரு கொடுமை எங்கே இருங்க, எப்படி சொல்ற, உண்மையை சொல்றான்.
சரி, நம்ம ஃபீல் ரியாலிட்டியை சொல்கிறோம். நம்மளாம் இட்டுக்கிட்டுலாம் பேசுவோம் தலைவா. ஃபீல் ரியாலிட்டி மேலே உள்ள மக்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த விவரங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த தரவுகளை கேட்டு வச்சு நாங்கள் இந்த வீடியோ பேசிக்கிருக்கோம்.
அதுல கூட பாருங்க, லைவ்ல ஒரு செய்தி ஓடிக்கிட்டே இருக்கு தலைவா.
ம் ம்
லைவ்ல அந்த கொடிமரத்தை பிடுங்குற செய்தி ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த மரத்தை பிடுங்கும் போது மட்டும் லைவ் கட் ஆயிருது.
லைவ் கட்டாயிருது. யாருடைய தூண்டுதல்?
அந்த கைக்கூலி நாலு கைக்கூலி இருக்காங்க.
அந்த செய்திகள் வெளி உலகம் தெரிந்துவிடக் கூடாது அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு யாராச்சும் இருட்டடிப்புகள் செய்கின்றார்களா?
அந்த இருட்டடிப்பு செய்து அந்த கைக்கூலிகளை அந்த மக்கள் எங்கிட்ட சொன்னது, அவனை செருப்புலே அடிங்க, அவன் எவனா இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, நமக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, அவன் மண்டையிலே 100 அடி அடிங்கன்னு சொன்னாங்க.
ம் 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 அவ்வளோ கோவத்தில் வந்து மக்கள் வந்து இருக்கிறாங்க.
கோவத்தில் சொன்னாங்க அந்த மக்கள்.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இன்றைய தினத்தில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் மேலவளவில் அகற்றப்பட்டு இருக்கின்றது. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நாளைய தினத்தில் இந்த பிரச்சனையை பெரிய லெவலில் தமிழ்நாடு முழுவதுக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வந்து நாங்கள் நடத்த போகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம் சொல்லுங்க தோழர்.
அதாவது வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடி மரமும் பிடுங்குறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி கொடிமரத்தையும் பிடுங்குறாங்க.
ம் ம் ம்
இந்த ரெண்டு கொடிமரத்தையும் பிடுங்குறாங்க அப்படின்ற போது யார் கூட்டணியில் இருக்கிறாங்க? அவங்க
vck கூடலாம் இருக்காங்க.
பிசிஆ கூட்டணியில் இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, கூட்டணியில் இருக்கிறாங்க.
திமுகவே எல்லாரும் ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க. ம் ம்
இவங்களுக்கு யார் பாதுகாப்பு தரணும்?
திமுக தான் தரணும். திமுக தலைமை தரணும்.
இப்போ பிஜேபிக்கு பின்னாடி பல்வேறு அணி, சங் பரிவாறு, லொட்டு லொசுக்குன்னு நிறைய இந்த எல்லா அணி இருக்கு.
இந்து முன்னணி, லொட்டு லொஸ்குலாம் இருக்கிறாங்க. ம்
இது எந்த கலவரம் வந்தாலும் உடனே வந்து RSS டக்குன்னு களத்தில் இறங்கி அவனுக்கு பாதுகாப்பு, அவனுக்கு பிஜேபி
பிஜேபி கொடுத்துருவான். பிஜேபி வந்து என்ன பண்ணுவானா, பிஜேபி கீழே இருக்கிற அந்த இந்து முன்னணி, லொட்டு லொஸ்கு, RSS இவங்க என்ன விதமான பிரச்சனைகள் மேற்கொண்டாலும் சரி, லீகல் ரீதியான சப்போர்ட் வந்து இவன் பிஜேபி கொடுத்துருவான்,
ஆளுகின்ற அரசு மத்திய அரசு என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு வந்து லீகல் சப்போர்ட் தர்றான், பொருளாதார சப்போர்ட் தர்றான், அவங்க குடும்பத்துக்கு தேவையான சப்போர்ட் தர்றான், அந்த அந்த அமைப்புக்கு என்ன நிதி தேவை அதை சப்போர்ட் பண்ணுறான்.
கொடுத்துருவானுங்க. ம் ம்
ஆனால் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நான் அதாவது வந்து எப்படி அது எப்படி சொல்றேன்னா, கத்தி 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 திமுகதே உங்களுக்கு பாதுகாப்பு கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு வாங்கி கொடுத்த கட்சி கூட்டணி கட்சி,
பிஜேபிக்கு எதிரான கட்சி திமுக தான். கூட்டணி கட்சிகள் அது திராவிட, அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இதர பின் ஜனநாயக அமைப்புகள் எல்லாருமே.
இந்த கட்சி.
ஆமாம்.
ஆனால் இவங்க திமுக என்ன செய்றாங்க, அப்படியே பிஜேபிக்கு ஆப்போசிட்டா இவங்க என்ன பண்றாங்கன்னா கூட்டணி கட்சிகள் தான் பாதுகாப்பு தர்றதில்ல.
ஆ ம்
கூட்டணி கட்சிகளோட கொடிமரம் பறக்குதா புடிங்கி தள்ளுங்கடா,
பிடிங்க தள்ளு. அதுவே கூட்டணி கட்சிகள் பிஜேபிக்கு எதிராக போராட்டம் பண்ணாலும் சொல்லி அவங்க மேலே வழக்கு போடு.
அவங்க மேலே வழக்கு போடு அப்படின்ட்டு.
அப்படிதான் திருப்பூர்ல போட்டாங்க.
ஆமா,
திருப்பூர்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் பண்ணிருக்காங்க, RSS சங்கிகள் உள்ள போடுறாங்க, ரெண்டு கலவரமாகுது. ஆனா வழக்கு யார் மேல? கம்யூனிஸ்ட் கட்சி மேலேயே.
கம்யூனிஸ்ட் கட்சி மேல. ஏன்னா
யார் போட்டது வழக்கு? நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அவன் லீகல் ரீதியா அவனுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றான்.
அப்ப இவங்க
ஆனா நம் பிஜேபி பண்றான்.
பிஜேபி.
ஆனா நம்மளால என்ன பண்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி தோழத்தி உள்ள போட்டுறாங்க.
இப்ப திமுக அங்க எங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்க தெரியுமா?
ம்
இந்த மாதிரி கூட்டணி கட்சியின் மூலமா தான் திமுக வெற்றி பெற்றுச்சு
வண்டி மாடு உழைச்சி விருதா மாடு கொடுத்த கதையா தான் இருக்குது.
இருக்கு அப்படின்றது உண்மை.
ம் ம்
அப்ப நம்ம யாருனால வெற்றி பெற்றோம், நம்ம யாருனால ஆட்சிக்கு வந்தோம்ன்றது திமுக நினைச்சு இந்த கூட்டணி கட்சிகளுக்கு பாதுகாப்பா அந்த கட்சி வளர்ச்சிக்கு வந்து என்ன செஞ்சுங்க, தடையா இருக்கக்கூடாது.
ம் தடையா தாங்க இருக்கிறாங்க. ஏங்க அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு எங்க அரசியல்?
அப்ப தடையா இருந்தா இவங்க வளர்ந்தாட்டே திமுக நிரந்தரமா ஆட்சி பண்ண முடியும். ஆனா அவங்களுடைய என்னன்னு தெரியுமா, ஒரே விஷயம், இவங்க வளர்ந்துட்டா நம்ம ஆட்சிக்கு விட்டு போயிடும் நினைக்கிறாங்க.
அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா,
அது தப்பு, முட்டாள்தனமான ஒரு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம் ம் ம்
இவங்க வளர வளர திமுக ஆட்சி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்.
நாங்க இவங்க வளர வளர vck கம்யூனிஸ்ட் இவங்க வளர வளர வந்து அடுத்த கட்ட நகர்வாங்க. என்ன பண்ணுவாங்க? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க.
கொடுங்க, நீ முதலமைச்சராரு
கொடுக்க மாட்டாங்களா? அதான பஞ்சாயத்து. ஏங்க அதனால தானங்க ஒடுக்குறாங்க, கொடி மரத்தாங்கன்னு சொல்றாங்க. எப்படி கொடுப்பாங்க?
சொல்றா கேளு. ஸ்டாலின் வழக்கம் போல முதலமைச்சரா இருக்கட்டும், உதயநிதி கூட முதலமைச்சர் ஆயிட்டு போறாரு.
ஆ ஆ
விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சிந்தனை செல்வனோ யாரோ லொட்டோ லொசுக்கோ பாணியர் பாபு அவர் அண்ணன் ஆற்றல் அரசு இவங்க கூட அமைச்சர் ஆயிட்டு போறாங்க.
போயிட்டு போறாங்க. ஆ
என்னப்பா முதலமைச்சர் இருந்துட்டு கூட்டணி ஒரு ரெண்டு ரெண்டு அமைச்சர் கொடுக்குறா என்ன ஆக போறா?
நீங்க சொல்லலாம் தலைவா, அவங்க கொடுக்க மாட்டாங்க.
நீ அதை
அவங்க நோக்கம் என்ன?
நினைச்சு நீ இப்படியெல்லாம் நீ பண்ண அப்படின்னா இந்த விடுதலை சிறுத்தை கொடி மரத்தை நீ புடுங்க புடுங்க என்ன ஆகும் அப்படின்னா மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது.
தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள், தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கின்றார்கள்.
தீர்ப்பு எழுதிக்கிட்டு இருக்காங்க, இப்பயே எழுதிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்க.
அந்த தீர்ப்பு அரங்கேறுவதும் இல்லாட்டி வந்து கைகளே மடித்து வைத்து கசக்கி போடுவதும் உங்களுடைய கைகள் இருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.